ඔව් ඒ දැන් මේ ගුරුවරුන්ට යන්න දෙන්න ඕන. ඔයාලා මේ ප්‍රින්සිපල් නැත්තම් මේ කවුද මේ මේ හතහමාර වෙනකොට ගුරුවරුන්ට යන්න දුන්නේ නැත්තම් මේ මේ ප්‍රශ්නයක් ඒක නීති විරෝධී.
ஏழு ஏழரைக்குள்ள டீச்சர்ஸ் மாருக்கு போக விடாட்டிக்குள்ளுக்கு அது வந்து சட்டவிரோதமான செயல். அது இன்றைக்கு அவைகளுக்கு வேலை இல்லையல்ல.
ඔව් දැන් ඒගොල්ලන්ට ජොබ් එක නෑ අද. ඔව් ඔයාලා මෙහෙමයි විරෝධතාවය ප්‍රකාශ කරන්න ඕන පුළුවන් සාමකාමීව.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
இன்றைக்கு இந்த முள்ளிவாய்க்கால் கிழக்கு ஆத்தாக்க பாடசாலையில் உள்ள பிள்ளைகளின் பெற்றோர் அனைவரும் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த பாடசாலைகளை வந்து நாங்கள் இன்றைக்கு சகல பிள்ளைகளும் நாங்கள் இடைநிறுத்தி எல்லா பெற்றோரும் சேர்ந்து இந்த நிகழ்வை செய்திருக்கிறோம் என்ற காரணம் என்னென்றால், இன்றைக்கு இந்த பாடசாலையில் வந்து எட்டு மாதத்துக்கு மேற்பட்ட காலமாக அதிபர் வந்து நிரந்தரமாகவே இடமாற்றம் பெற்று செல் சென்று விட்டார் ஏற்கனவே இருந்த அதிபர். இவ்விடயம் தொடர்பாக நாங்கள் பல தடவைகள் எழுத்து மூலமாகவும் மூன்று தடவைகள் வலய கல்வி பணிப்பாளர் அவர்களுடனும் இறுதியாகவும் சென்று எழுத்து மூலம் இதண்டு நாங்கள் இவ்விடயம் சம்பந்தமாக பெற்றோர்களும் பாடசாலை அபிவிருத்தி சங்கமும் சேர்ந்து இவ்விடயம் தொடர்பாக அவருடன் நேரடியாகவும் கதைத்தோம். கதைத்த போது அவரால் கூறப்பட்ட விடயம் என்னென்றால், ஒரு அதிபரை இந்த பாடசாலைக்கு போடப்பட்டிருக்கு, அந்த அதிபர் வந்து உங்களுக்கு வருவார் என்று. அப்ப இந்த பாடசாலைக்கு எங்களுக்கு நிரந்தரமான ஒரு அதிபர் வந்து கிடைக்கும் வரையும் நாங்கள் எங்கள் பெற்றோர் எல்லாம் சேர்ந்து எங்களோட பிள்ளைகளை வந்து இந்த பாடசாலைக்கு அனுப்புற என்ற முடிவு தான் எல்லா பெற்றோர் மத்தியிலையும் இருக்கு. இதற்கு நிரந்தரமான நிரந்தரமான தீர்வு வந்து வலய கல்வி பணிப்பாளர் எங்களுக்கு எழுத்து மூலம் தரணும். ஏனென்றால் நாங்கள் நெடுக எல்லா பெற்றோர்களும் வந்து பாடசாலையில என்ன எந்த கதைக்க முடியாது உள்ளது. அத்துடன் இந்த முல்லை வலயத்துக்குள்ள வந்து அதிபர் இல்லாத பாடசாலையாக இந்த முள்ளிவாய்க்கால் கிழக்கு பாடசாலை ஒன்று மட்டும்தான் உள்ளது.
காரணம் என்னென்றால், எங்களோட பாடசாலைக்கு ஒரு எட்டு மாத காலமாக, ஏறத்தாழ எட்டு மாத காலமாக அதிபர் இல்லாத ஒரு பிரச்சனை இருந்து கொண்டிருக்கு. இது இது தொடர்பாக நாங்கள் வலயத்தில் போய் எத்தனையோ தடவை கதைச்ச போதிலும் எங்களை தாக்காட்டி அனுப்புகிற மாதிரியான கதைகள்லாம் சொல்லப்பட்டதே தவிர அதுக்கான பரிபூர்ண முயற்சிகள் இங்கே எடுக்கப்பட்ட மாதிரி தெரியவில்லை. எமது பாடசாலை நீண்ட காலமாக யுத்தத்துக்கு முன்னர் முன்னேற்றம் குன்றி இருந்தாலும் கூட இந்த யுத்தத்துக்கு பின்னரான பாடசாலை செயற்பாடுகள் வந்து முழுமையான முன்னேற்றகரமான செயற்பாடுகளாக இருந்திருக்கிறது. அதிபர்களுடைய முயற்சியினால இரண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக புலமை பரிசில் பரீட்சையில மாணவர்கள் சித்தி பெற்ற சம்பவங்கள் கூட மகிழ்ச்சிகரமான சம்பவங்களாக நடந்திருக்கு. அப்படி ஒரு முன்னேற்ற பாதையில சென்று ஒரு கொண்டிருக்கிற வேளையில இப்படி எங்களுக்கு எட்டு மாத காலமாக அதிபர் போடாமல் இருக்கிறதுன்றது பெரிய ஒரு துப்பாக்கிகரமான நிலையாக இருக்கிறது. பிள்ளைகளுடைய மாணவர்களுடைய எதிர்காலம் பாதிக்கப்படுற ஒரு கேள்விக்குறியான நிலைப்பாடாக இருக்கிறது.
எங்களுக்கு எழுத்து மூலமான ஒரு தீர்வை எத்தனாம் தேதியில தருவோம் நாங்கள் அதிபரை என்ற நிலப்பாட்டை எங்களுக்கு எங்களுக்கு கல்வி பொறுப்பு பொறுப்பான அதிகாரிகள் சொல்லியாக வேண்டும். ஏனென்றால் இது சாதாரண விடயம் இல்லை, பிள்ளைகளுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டது, பாடசாலையினுடைய எதிர்காலம் சம்பந்தப்பட்டது. எனவே இந்த விடயத்தில் கொஞ்சம் கருத்து கொண்டு எங்கள் கோரிக்கையை செவிசாய்க்குமாறு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
முள்ளிவாய்க்கால் கிழக்குக்கு அதிபர்கள் வருகை தர விருப்பமின்மை காரணமாகவும் தாங்கள் அதுக்கு முயற்சி எடுப்பதாக தான் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இதுவரை எங்களுக்கு நாங்கள் அந்த முயற்சி அவைகள் உறுதிமொழியை அவர்களை எம் எம்மிடம் எமது பெற்றோருடன் தெரியப்படுத்தும்படி கேட்டிருந்தோம். அது தங்களால் அப்படி முடியாது என்றும் எங்களை பிரதிநிதிகளாக அழைத்து கதைத்தவர்களை வெளியே சென்று சொல்லுமாறு சொன்னார்கள். ஆனால் நாங்கள் திட்ட தெளிவாக கூறுகின்றோம், இதுவரை எமக்கான நிரந்தர அதிபர் கிடைக்கும் என்று உறுதிமொழி வலயத்திலிருந்தும் வரவில்லை. ஆனால் அவர்கள் முயற்சி செய்வதாக சொல்லியிருக்கின்றார்கள். பாடசாலைக்கு வருகை தராமல் இருக்கும் பிள்ளைகளை இன்று பாடசாலைக்கு அனுப்பும்படி தான் கூறியிருக்கிறார்களே ஒழிய நிரந்தர அதிபருக்கான நியமனம் தொடர்பில் கேட்கவில்லை. தாங்கள் அதுக்காக ஒரு வேண்டுகையை செய்து வேண்டுகையின் பிரகாரம் அது பதிலளித்தால் சுமூகமாக முடிவு வந்தால் நியமிப்பதாக கூறியிருக்கிறார்கள். காலக்கெடு நாங்கள் கேட்டோம், காலக்கெடு தெரியப்படுத்த இயலாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். எங்களுக்கு இப்பொழுதும் நிரந்தர அதிபர் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை.